உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
உண்மையாகவே உயர்ந்த நிலை அப்படின்றது என்னன்னா, குழந்தை தன்மையுடன் இருப்பது. மீண்டும் குழந்தைகளாக மாறக்கூடிய மனிதர்கள் அப்படின்றங்கள அவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள், வணக்கத்திற்குரியவர்கள், வணங்கும் அளவிற்கு உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள். நாம் அவர்களின் கால்களில் விழுந்து அந்த ஆசீர்வாதம் பெறுவதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்களே, இவங்க அனைவருமே பெரும்பாலான மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய உயர்வுக்கு வழிகாட்டக்கூடிய அளவிற்கு அதை உன்னதமான தருணங்களாக ஆக்கி செயல்பட வைக்க வேண்டும். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம அதை பண்ணிக்கிட்டு இருக்கோமா?
வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:30 மணிக்கு ஓஷோ உலகம் காணத்தவறாதீர்கள்.